நான் இன்றைக்கு சந்தைக்கு போய் ஏதாவது ஒரு மீன் மணி எனக்கு கோவம் வந்துடுது. சாம்பல் எடுத்து வடிவா பூசியாளுக்கு ரொம்ப நல்ல வடிவா அந்த மாதிரி இருக்கும் சாப்பிட. இந்த சண்டியில இருக்கல்லோ, இந்த சண்டியிலையோட வாதராணியும் புடு. அண்ணி உங்களுக்கு வாதராணியில வேண்டாமோ?
சுவரும் இருக்குதாம். இப்போ கவனமா பார்க்கட்டுமா புண்ணு?
எங்கட வீடியோ இப்போ வரும் எதிர்பார்த்து கொண்டு இருக்கணும்.
கண்டிப்பா.
நடுவில் பாருங்க, அதை வச்சு போட்டு தான் மடிச்சு வெட்டுறேன்.
சும்மா இருக்கிறேன்.
இப்போ.
சும்மா சும்மா.
அது எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. ரெண்டு நான் தனி எடுத்தது.
அனைவருக்கும் வணக்கம். நான் வினோத்.
நான் பிஸியா. இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தா எங்கட வீட்டு முத்தத்தில் தான் நிற்கிறோம்.
எங்களோட வீட்டு முத்தத்துல நிற்கிறோம்.
விநாயகர் என்ன செய்யணும், கதவு எங்கேயோ லீக்கா திறந்து விட வந்துட்டுது.
கல்லால் அடியோம்.
நான் நீ தடியோடனே நான் நாயை கலைச்சு கொண்டு வரேன். நாலு போட்டால் தான் திருப்ப வராது, அது வேற விஷயம். இன்றைக்கு நாங்கள் ஏன் இதில் நிற்கிறோம்னு பார்த்தா அம்மம்மாவும் அண்ணாவும் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு நாம்.
அம்மம்மாவும் அண்ணாவும் ஆஸ்பத்திரிக்கு போட்டினோம்.
அப்போ நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு வீடியோ எடுப்போம் இன்றைக்கு என்ன.
எடுக்கலாம் எடுக்கலாம்.
அப்போ பார்த்தால் இவ்வளோ நாள் மீன் ஒன்றும் இல்லை. நான் இன்றைக்கு சந்தைக்கு போய் ஏதாவது ஒரு மீன் மணி ஒன்று வாரேன் பார்த்து.
ஆ கும்பலாவா?
என்னடா நீ நடுக கும்பலாவோ கும்பலாவோண்டு கொண்டு இருக்கிற, சரி கும்பலா வித்தா பண்ணி கொண்டு வாரேன்.
அப்ப ஆ
அப்படி இல்லையேன்னு சொல்லி சொன்னா என்னென்றாலும் ஒரு மீன் பண்ணி கொண்டா நான் கொண்டு போ நாலு பக்கத்தால வருது காவல் நிற்போம் சரியோ சரியா.
ஆ
அப்ப வேண்டி கொண்டு வந்து அந்த மீன் என்னன்னு சொல்லி பாப்பா வேண்டி கொண்டு வந்துட்டு நல்ல மீன் சொன்னான்.
சரியா? ஆ
அதுக்கூட காலம் ஒரு சம்பவம் நடந்தது. என்னண்டா, நான் அம்மா மில்லியன்ட்டு மலமாண்டு வீடு வாசல் எல்லாம் கூட்டி சட்டி வாணியல் கழுவி காலமை சாப்பாடு சில்லு கழுவி கிண்டி வைக்க அம்மா சாப்பிடாம போயிட்டா. அது வேற விஷயம். அப்படியே இருந்து இவனுக்கு பள்ளிக்கூடத்துக்கு போய் திரும்பி வந்து கொஞ்சத்தையால பார்க்க ஒரு இடத்துல இருக்க இல்லாம புள்ள போய் இங்க மசுக்குட்டி பிரட்டி கொண்டு வந்து இங்க எல்லாம் தளம்பு தளம்பா.
அது இப்ப எப்படி வெள்ளம் உப்புடி உப்புடி கிடக்கு.
அப்ப உடனே நான் என்ன செய்தேன்டா, மலம் ஆண்டு எனக்கு கோவம் வந்துடுது. சாம்பல் எடுத்து வடிவா பூசியாளுக்கு பூசி போட்டு வெங்காயம் எல்லாம் பூசி போட்டு கொண்டு குளிக்க வாத்து போட்டு தாம் வந்து நான் இனிமேல் மீனுக்கு போப்பேன். அதுக்கிடையில இங்கே தாமி என்ற சரத்தையும் எடுத்து கட்டி கொண்டு டீ ஷர்ட்டையும் போட்டு கொண்டு அன்றைக்கு கொண்டு அவர்கிட்ட மீது எதுக்கு நான் இருக்கா மீனுக்கு போயிட்டு வரேன்.
சரி, அதுக்கு முன்ன எங்களோட சேனலுக்கு பெஸ்ட் பாருங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுல இருக்கிற பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும்.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுல இருக்கிற வீடியோ வரும். அதே மாதிரி நானும் பினுசு முண்டைக்கு செய்த வீடியோ என்ன மாதிரி என்று சொல்லி நீங்க மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
ஆ
என்ன பார்த்தா நாங்க நடுவு செய்வோம்.
அம்மா வாரா வாங்க, மீனும் வாங்கிட்டு
காட்டுவோம் வந்து இன்றைக்கு வினுசு, இன்றைக்கு தரமான மீன்.
வாவ்.
சட்டி எடுத்துக்கொண்டு வா ஐயா இருக்கா. சட்டி எடுத்துக்கொண்டு வாங்கோ.
என்ன மீன்?
இன்றைக்கு மீன்களை பாருங்கள், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி. என்ன சரத்தோடு இருக்கிற
என்ன மீன்?
காட்டு முள்ளு குத்தினா பயமா கிடக்கு.
கும்பலாவோ?
கும்பலாக விருப்பம், என்ன செய்யறது? இங்க இது மாம்பழ சுங்கன். இங்க இங்கே பையன் கீழே கூடாது. இது மாம்பழ சுங்கன், இதுவும் மாம்பழ சுங்கன் தான். எல்லாம் வெட்டுக்க பார்ப்போம். மற்றது இங்கே கீரை மீன், கீரை மீன். ஆனால் அம்மாவை காணையில இன்னும் அம்மா வந்தான்னு சொல்லி சொன்னா அம்மா கொண்டு நான் ஒரு கதை வெட்டுவோம்.
ஓ,
வெட்டி நல்லா வடிவா ஒரு கறி வச்சு அரைச்ச குழம்பும் வச்சு, மற்றது இந்த மீன் ஒரு குழம்பும் வச்சு எப்படி வைக்கிறோம்ன்றதை பாருங்க.
அவ ஆஸ்பத்திரி போயிட்டா.
நல்ல வடிவா அந்த மாதிரி இருக்கும் சாப்பிட. அம்மா வந்தா அப்புறம் வெட்டுவோம், இல்ல அம்மா வர பிந்திச்சேன்னு சொன்னா நான் தான் வெட்டணும். அம்மாவை கொண்டே வெட்டுவோம்னு நினைக்கிறேன், வந்துடுவா. கூட சேர்த்து அந்த குழம்பும் வச்சு அரைச்ச கறியும் அரைச்ச குழம்பும் கொண்டு வச்சுட்டு இந்த சண்டியில இருக்கல்லோ, இந்த சண்டியிலையோட வாதராணியும் புடுங்கி போட்டு உருவி வறுத்தால் அம்மாக்கு காலில் புண், அப்ப சுகர் தானே. அப்ப கொஞ்சம் இல வகையில் கொடுத்தா நல்லதுண்டு சொல்லி நம்ம ஊருக்குள்ள. ஆனா அது எனக்கும் தெரியும், இல வகை கொடுத்தா நல்லதுண்டு. பின்ன அம்மாவுக்கு நான் நேற்று ஒரு அளவுல கொண்டு வந்து தர சண்டியிலேயே வேண்டி வச்சிருக்கிறேன் கட்டி. என்னடா அப்ப வச்சிருக்கிறேன். பார்த்து போட்டா இந்த சண்டியிலையும் அந்த வாதராணியையும் போட்டு ஒரு வரையும் வறுத்து பருப்பில் வெள்ளைக்கரையும் வெப்பமுண்டு. இப்ப சண்டியில நுள்ளி வச்சு கிடக்குது. வாதராணி பிடுங்கி போட்டு பார்ப்போம். தெரியாம தான் பிடுங்கலாம்.
அப்ப இதுல புடுங்குவோம்.
ஏன் அங்க போவா?
பாதுராணி புடுங்க போறோம்.
அது எல்லாத்துக்கும் நல்லதாம். சோறு, அது கொலஸ்ட்ரால் எல்லாத்துக்கும் நல்லதாம். அப்ப நாங்கள் அதில் பிடுங்க அழகா நான் பிடுங்க போறேன். சத்தம் போட்டு கொண்டு வர நல்ல இல்லையா பாப்போம். இதுல ஒரு மாதிரி கிடக்கல. அண்ணி, உங்களுக்கு வாதராணியில வேண்டாமோ? ஓ, நேற்று சண்டியில இல்ல தந்த நான். அப்ப உங்களுக்கு வேண்டாமோ? ஏன் எங்கால முருகமில
அப்பம்மா வந்துட்டா. நாங்க அப்படி அம்மம்மா பாப்பா.
அம்மம்மா பாப்பம், அம்மம்மா இதுல தானே வருவா. அப்ப அம்மம்மா இதுல பாப்போம்.
ம்
நம்ம வரட்டுக்கும் நாங்கள் இதை ஒடிப்போம்.
ம்
அம்மம்மா வந்துட்டா மீன் வெட்டுவா. நான் பயந்து ஒன்னான்னு இருந்தேனா மீன் வெட்ட அது முள்ளல்லோ.
ம்
அப்ப பயந்து கொண்டு இருந்தேன் நான். அப்ப அம்மா வந்துட்டா எனக்கு மீன் வெட்டி தருவா. அப்ப நான் இதை ஆறுதலா உருவி போட்டு அதையும் வெட்டி போட்டு விதுசனும் வாரான். விதுசனும் அம்மா என்ன சொன்னதண்ட ஆஸ்பத்திரியில கேட்போம் ஒருக்கா. வாதராணி புடுங்கியாச்சுது. இங்க அம்மா விதுசனும் வரி நம்ம ஆஸ்பத்திரியால என்னண்டு கேட்போம்.
அம்மம்மாக்கு சுவரும் இருக்குதாம்.
ஆ
இப்போ கவனமா பார்க்கட்டுமா புண்ணு.
ஆ
கிளினிக்கில் ஒழுங்கா போறோன்னு கேட்டது, மருந்து கட்டி விட்டது,
ஆ புழுச தரையிலையே.
புளுசையும் தந்தது.
அப்ப
6 மணிக்கு காலத்துக்கு இருக்கா.
6 மணி நேரத்துக்கு ஒருக்கா என்ன புண்படுத்து கிடக்க இல்லை தானே.
என்ன தந்த புளுசா தந்தது உங்களுக்கு. ம். நீங்கள் என்ன செய்றீங்க?
நான் போட்டு அம்மா காணல. அம்மா மாம்பழத்து மீன் வாங்கினேன் அம்மா.
ம்.
நான் இப்போ இந்த கீரை மீனுமா நான் அந்த மெழுகா கிடந்தது கொண்டு கொண்டு வந்துட்டு மாம்பழ சுக்கன் வெட்டுவோம் பார்க்க பயமா கிடக்கு.
இங்கே பாருங்க,
அவ என்ன கதை
அப்படி இருந்தும் இதுகளையும் வெட்டி போட்டான் விருதனுக்குறாள்.
இறாலும் பண்ணாங்க நல்ல மலிவான இறால் 400 ரூபா கால் கிலோ, மலிவில்லை.
வா
சரி, அப்போ நாங்கள் வந்துட்டு இப்போ அம்மா வீடியோ.
நான் இன்றைக்கு நான் நினைச்சது அம்மா இந்த சண்டியில கிடக்குத்தானே இந்த வாதராணியும் போட்டு பொண்ணுக்கு நல்லதா இலவக சாப்பிட்டாள்.
ம் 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 ஆ ஆ
அப்ப அதையும் வறுத்து பருப்பையும் காய்ச்சி மற்றது இந்த கீரை மீன் இருக்கு அதை குழம்பு வைப்போமோ இல்லாட்டா மாம்பழத்துங்கன்னா ரசத்துக்கு போட்டு.
ஓ ஓ ஓ.
என்னென்றாலும் செய்.
அப்போ பாருங்க, நானும் இல்லை தானே, இப்போ நான் வர லேட் ஆயிருமோன்னு அம்மா அதை ஒரு வீடியோ எடுக்கணும்னு பாருங்க பக்கன்னு தம்பியோட பிடிச்சி போனை எடுக்கிறானே.
அப்ப வா நீங்க பார்த்து செய்வோம். பின்ன என்னண்டா அப்படி இல்லை, என்னண்டாலும் எடுக்கத்தான் வேணும், கொண்டு போடத்தான் வேணும்.
காலமை சாப்பிடலேன்ட்டு வேற அதில் ரொட்டி காட்டிக்கணும். அது
அப்படி இல்லைடா, எங்கட வீடியோ பார்க்குற உறவுகள் எங்கட வீடியோ இப்ப வருமென்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன்.
கண்டிப்பா
அப்ப அதுக்காண்டி நாங்கள் எங்களால முடிஞ்ச அளவில ஏதாவது ஒரு காணொலியை பதிவு செய்யத்தானே வேணும்.
ம் பதிவு செய்ய வேண்டும். சரி, அப்போ வந்துட்டு இப்போ மாம்பழ சுங்கானம் எத்தனை வாங்கினீங்க? எத்தனை பேரும்?
அதான் கீரை மீன் தான்.
5.
ஆனா பெரிய மாம்பழம் நான் காட்டினேனா நான் எவ்வளோ பிரிச்சு போட்டு குழம்பு வச்சதில்ல, தக்காளி பழம், வெந்தயம், உள்ளி,
5 கீரைமே. அப்போ இது கிடக்கு தானே பொறிக்க நல்லா இருக்கும். இறாலையும் இறாலும் பொறிக்க போறா. அப்போ பாருங்க, நாங்கள் இப்போ வந்துட்டு அந்த சூட மீன், என்ன மீனம்மா அது? என்ன மீன்?
கீரை மீன் அது பார்த்தது எல்லாம் காட்டிட்டு எல்லாம் பார்த்து எல்லாம் எல்லாம் அம்மா
கீரை மீன். கீரை மீன் இல்லாம வந்து எல்லாம் காட்டியாச்சு. உங்கள்கிட்ட வந்து தொடக்கியாச்சு. அம்மா எல்லாம் தொடக்கிறா பாத்தீங்களே.
அம்மா நெடுகாலும் அம்மா நாங்க இவற்ற கையை நாங்க பார்த்துட்டு இருக்கிறோம்.
மொபைல்ல கொடு.
எங்களாலும் முடியும்.
சரியா, இப்ப நாங்க அந்த மீனை மட்டும் காட்டுறோம். என்ன செய்றீங்க நீங்கள்?
வாதுராணி வாதுராணி.
இங்கே அம்மா வந்த கலைக்கு பக்கண்டு சில்லு களி கிடந்தது மழை மழை சாப்பிட்றேன் நஞ்சு.
அதான் காலமே நான் செய்த சாப்பாடு அவ சாப்பிடாம போனவ.
ஆ இவன் இப்போ ஷர்ட்டில் கழட்டி போட்டு இருந்தவன்.
ஏனடா போட்டு நீ எங்க எல்லாம் போடுற? எனக்கு எல்லாம் முழுவ தெரியும்.
இது என்ன இல்லையம்மா இது?
எது எது?
இது இந்த இல்லை.
இது வாதுராணி சண்டி.
ஓ மற்றது சண்டியில.
ஓ நேற்று அதில் அர்ச்சா கல்விட்டு அந்த கோயிலடி நேற்று சாப்பாடு கொடுத்துச்சுனே.
ம் ம்
அப்பேக்கில் இல்லை வேற ஒரு அம்மா அதை கொண்டு வர கேட்டவா சண்டியில் வேணுமோண்டு.
ஆ
அப்போ நான் வீணே நனியமாக்குவான்
200 ரூபா.
ம்
தாங்கோ தாங்கோன்னு சொல்லி சும்மா தான் அவ பவுடி காய்ச்சவா.
200 ரூபா இல்லை.
ஆ
பின்ன தாங்கோன்னு சொல்லி வேண்டி கொண்டு வந்தேன் நான்.
சரி.
ஏண்டா வறக்கலாம் தானே என்று
ஆ
வேலைக்கும் கொடுத்தேன்.
துவாதனைக்கு வேண்டாமா.
ஏ
அவள் கீரை வாங்கி போட்டாள், மறந்து போய்.
சரி, இதை வந்துட்டு நுள்ளி போட்டு பறக்கிறது.
நுள்ளி போட்டு இந்த வாதராணி இலேக்க வச்சு வெட்டுவோம். இதை நுள்ளிட்டு பார்ப்போம் வெட்டு.
சரி, இதை நுள்ளி போட்டு நாங்கள் இப்போ காலம் சாப்பாடு பண்ணாங்க, நானும் தம்பி சாப்பிடுமேண்டா.
ம்
வா, கொஞ்சம் தான் தருவேனே. நீ இடியப்பெல்லாம் சாப்பிட நீங்க.
அது ரெண்டு தான்.
ஆமாம்மா, எப்படி களி?
மசுக்குட்டி கவனமா படிச்ச உடனே
ஆனே
எங்கேடா குட்டி வாட்டா?
கல்லெல்லாம் மேல இருந்து
ஆமாம்மா, எப்படி இருக்கு களி? நல்லா கிடக்கு, சப்பி சாப்பிட கூடமே இருக்கு.
ம் ம் தப்பி சாப்பிடாட்டாலும் பழகி கொண்டு போவோம்.
பார்த்தீங்க அம்மா சாப்பிட்றேன் மெல்ல மெல்ல. ஓ சரி, நாங்களும் சாப்பிடுவோமா? வட்டி கொண்டு இருக்கிறீங்களா? அது
நான் அண்டைக்கு வரத்துனா கொவ்வமில்ல போட்டு
கோவம் இல்லையோ? இன்றைக்கும் போடுறீங்களா? கோவம் இல்லை என்னதுக்கு சோறுக்கு நல்ல நம்ம.
சோறுக்கு நல்லதான்
ம் வெட்டுங்க அப்போ என்ன மாதிரி இங்கே பாருங்க, உந்தலா பெரிய இலையே என்ன மாதிரியம்மா குருணி குருணியாக வெட்டுறாண்டு பாருங்க.
புறன் வாரன்.
அது காரணம் இந்த கத்தி தானே, எல்லாம் இந்த கத்தி தான் கிடக்கு.
ம்
என்னண்டு இப்போ காட்டுங்க, நடுவில் பாருங்க, அதை வச்சு போட்டு தான் மடிச்சு வெட்டுறேன்.
என்ன
ம்
அம்மாவுக்கு ஒரு கொஞ்ச நாளைக்கு தொடர்ந்து கொடுத்தா நல்ல.
ஓ மென்ன வெட்டுங்க அம்மா அப்படி. இங்கே பாருங்கம்மா என்ன வெட்டுறாண்டு. ரைட், உதான் விளையாட்டு. சரி நம்மா.
இந்த கத்தி போய்.
ஓ நீங்கள் வெட்டுங்க, நான் சாப்பிட்டு வரேன்.
ம்
ம் சரி. கரைக்கு நான் சாப்பாடு நான் காலமே சாப்பிடலேண்டு. அப்போ என்னண்டா ஒரு கறியும் மற்ற வந்துட்டு வச்சு தரையில்
ரச்சி பொரியலும்
அச்சி பொரியல கறிக்கிறாது. ஒரு டிஷ் வந்தால் 400 ரூபாவாம். நான் சொன்னா அரை டிஷ் தர மாட்டீங்களோ உண்டு தராமங்க.
என்ன என்ன ரச்சி லஞ்ச் மாதிரி கிடக்கு ரொட்டி
ஒரு சொட்டு தானுங்க வரும். கறி கொஞ்சம் விடுவோமா, கணக்கப்படக்கூடாது.
பிச்சு போடணும் இல்லை.
ம் தொட்டு தொட்டு சாப்பிட்டு
இது மாதிரி கிடக்கு
என்ன தனியாக இருக்கேண்ணே பொரியட்டா? ஆய் அப்படிதான் போடுவோமா. கோழி பொரியல்
கோழி பொரியல்,
இங்கே பாருங்க, கோழி பொரியல் மற்ற வந்துட்டு ரொட்டி கறியில் கோச்சி போட்டு.
கோழி பொரியல், கோழி பொரியல்.
ம் நல்லா இருக்கா? இப்போ அப்படிலாம் சாப்பிடக்கூடாது. நாங்கள் எப்போ சாப்பிட்றது சாப்பிடுறோம். வேண்டாம், அவ்வளோ மண்ணு. ம்
உப்பு மாதிரி கிடக்கு தண்ணி.
ம்
உப்பு மாதிரி கிடக்கு.
எவ்வளோ இப்போ
சும்மா சும்மா.
பாருங்க, உங்களுக்கு வந்து நானும் அம்மா போட்டுனோன்னா அம்மா வந்துட்டு ஒரு வீடியோ எடுத்து அவன் வந்து பக்கம் எல்லாம்
அம்மா மட்டும் இல்லை, நானும் தான்.
வீடியோ எடுக்கணும். நம்ம ரெண்டு எடுத்துட்டா பார்த்துங்க. நேரு கமெண்ட் பண்ணிக்கிறாங்க. கிளி பறந்துருமா கவனமா?
ஏற்கனவே குழி பறந்துட்டு இருந்தது ரெண்டு வளர்ப்பு.
ஓ உண்மைக்கு வந்துட்டு நல்லா இருக்குது. அங்கால அம்மம்மா இந்த இப்பெல்லாம் காய் சொன்னிக்கணும்.
இது கிழங்கு போட
ஓ, நல்லா இருக்கும்.
சரி, வந்து அம்மா அந்த கறி காய கொஞ்சம் அந்த மாம்பழம் கறி அதுக்காக காய்ச்ச காய் தின்னுவோம். நல்லா நல்லா இருக்கும் காய்ச்ச. அதை நாங்கள் பார்த்துட்டு வீடியோ மேலே பார்த்து முடிப்போம். வேண்டாம். ஓகே, நாங்கள் வந்து சாப்பிட்டு பார்ப்போம். கட் பண்ணு. மீன் எல்லாம் பட்டி வச்சுக்கிட்டாக்க என்ன? இங்கே மீன் எல்லாமே வந்துட்டு நல்லபடியாக பட்டி வச்சுக்கிட்டாக்க. அஞ்சால பார்த்தா தெரியும். மீனுக்கு சின்ன எல்லாம் போட்டு விடாக்க என்ன? மீன் சின்ன எனக்கு தான் சின்னையா?
ஓ
நடுவு போடா வரக்குறீங்கள்.
ஓ போறோம்.
போடும் சத்தில்லை அமர்த்தி கொண்டு. ரைட். அம்மம்மா அண்டைக்கு நிறுத்தது. அம்மம்மா அண்டைக்கு 35 கிலோ.
காணுதான்.
சின்ன மனுஷன் நானுமே 65 கிலோ ரெண்டு, நான் இப்போ 55 கிலோ.
என்ன போட்டு ஒரு சொட்டு எண்ணெய் விட்டாங்க.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
ஒன்று பாத்தியம்மா.
போடுங்க என்ன கொஞ்சம் போடுங்க.
அந்த கண்ணியாண்ட கேட்குறேன்.
இல்லை, அப்படி காட்டுது.
இது என்ன இந்த அவிக்க போறீங்களா வச்சு அப்படி?
இல்லை, கதைக்கல.
இங்கே நடக்கிற என்ன கொஞ்சம் அவடனே. அவ அப்படிதான். ஆமாம்மா, கொஞ்சம் சரியா பயங்கள் இருக்குன்னு தானே குளச்சோழு வழக்கு
மூடிக்கிறது.
மூடியா திறக்கிறானே அம்மா.
கூப்பிட்டா விடு. காணும்.
கொஞ்சம் வந்து
ஆமாம்மா இங்கே வா ஒன்றும் இல்லை.
கடுகு பெருஞ்சீரகம்.
கடுகு பெருஞ்சீரகம்.
போட்டு வராங்க.
ரைட். இங்கே வாங்க, மீனை பார்க்கத்தான் ஆசையாக கிடக்கு என்ன இஞ்சி என்ன அம்மா என்ன உங்களுக்கு மாம்பழ சுங்கா பிடிக்குமே? பிடிக்குமா? இந்த மருந்து கட்டினா சாப்பிடக்கூடாது நம்ம காய்க்கணும் உண்மையே.
பின்னாடி இவ்வளோ சாப்பிட்டாங்க.
அந்த தக்காளி பழம்
அதே அடிச்ச நீங்களே ஏன் பப்பாசி பழம் ஜூஸ் மாதிரி அம்மா தக்காளி பழம் அடிச்சு வச்சுக்கா. ஏனம்மா
அப்படியே கொண்டா.
இந்தா இது அரைச்ச தூள்.
அது என்ன?
இதில் அரைச்சாரு தானே நம்ம
இல்லை,
அதை அரைச்சி குழம்பு வைக்கப்படும்.
இது கூட
நம்ம அரைச்சாரையும் காய்ச்ச போகிறோம்.
குழம்பு தக்காளி பழம் போட்டு நான்
கணக்கப்பட எங்க ஒன்று.
விடு விடு.
சரியா? இது நல்லபடியாக பதம் கட்டும்.
உப்பு
நாங்கள் இப்போ இதை போடும்,
மீனை போடுவோம்.
ஓ மீனை போட்டுட்டு உப்பு போடுவோம்.
மீனை போடுங்க.
உப்பு போடுவோம்.
வா, ஊர லெவலில் இருக்க
உப்பு ஓ விடு, வாங்க கிடக்குது பால்.
தண்ணியை விடு. ஆ, விடு விடு. இது என்ன போட்டு குடிக்க?
இஞ்சாலையுமே வந்துட்டு சமையல் நடக்குது. சரி, கறி.
இதுக்கு பார்த்தீங்கன்னா தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வடிவா எப்ப மூடி அவியணும்.
ம் ஆ
தண்ணியை விட.
அதை விடுவோம்.
சரியாம்மா.
ஓ பின்ன அவியது மூடி எடுத்துட்டானே.
ரைட், ஓகே. நல்ல வடிவாக வந்து இந்த மீன் அவிஞ்சு ஒன்று வரட்டும் பார்ப்போமே. மூடி பால் மகிஞ்சிட்டேன் பாருங்க, பார்ப்போம். கொஞ்சம் நல்ல அவிஞ்சிட்டு பால் விடுறாம்மா.
எல்லாரும் கொண்டு வராது. ஆ
பால் விட்டும் காய்ச்சக்கூடாது, பச்சை தண்ணி விட்டு தான் காய்ச்சும் இந்த காலத்தில்.
இல்லை, நான் கணக்க விடுறேன். இப்போ
ஆ விளாங்க உங்களுக்கு வருத்தங்க வந்தாலும்
இதை பார்த்தீங்கன்னா கீரை மீன் இருக்குல்ல, ஓ உன் வடிவ அவிய வச்சு கொண்டு வர நகைச்சி வச்சிருக்கிறேன்.
கீரை மீன் புளி விட்டு. ம் ம் ஆ சரி, இந்த கறிகளை நாங்கள் காய்ச்சி போட்டு நம்ம தூள் போட சரியல்லோ,
அது விடுறது தூள் போட்டு கொதிச்சு கொண்டு வரட்டுமே.
தூள் போட்டு கொதிச்சு நாங்கள் அப்படியே எல்லா கறியும் காய்ச்சி போட்டு காட்டுவோம்.
புள்ளி மிளகு போட நீ அம்மா.
ஆ,
உள்ளி மிளகாய் போடுங்க என்னம்மா, எல்லா கறியும் காய்ச்சி காட்டுவோம்.
புள்ளி மிளகு, சீரகம்
எல்லா கறியும் காய்ச்சி காட்டுவோம் என்ன.
இதில் வச்சு கறியை காட்டுவோம்.
ம் ம் சரிங்க. சமையல் முடிஞ்சுது பாருங்க. வந்துட்டு அந்த மாம்பழச்சுங்க மீன் வந்துட்டு அவ்வளோ வாசமாக இருக்கு என்ன. இது என்ன மீன்?
இது அரைச்ச கரை.
இது அரைச்ச கறி. இப்படி காட்டுங்க.
தேங்கடி காட்டு அனுப்பி காட்டுங்க பாருங்க.
இங்கே அரைச்ச கறி.
வேற இங்கே
ம்
சிவாண்ண பார்த்துட்டு வர போறாரு எங்கள்கிட்ட.
ஆ
அரைச்ச கறியெல்லாம் காய்ச்சி வச்சுக்கலாம்.
கோண்ணு
சிவா போனா போனா
ம் கோண்ண
அவன் கண்ணு போனேன்.
கோண்ண வேற போயிட அரைச்ச கறியை பார்க்க.
என்ன தடி பகிரிசன் மணியா இருக்கு பாக்க.
ம் இதை பாருங்க, இது வந்துட்டு மாம்பழ சுங்கான்.
ஐயோ இங்க வாசத்தை
ம் மாம்பழ சுங்கான் என்ன
வெள்ளை சோறு உங்களுக்கு தான். இது சண்டியில வர்ற
மாம்பழ சுங்கான் பருப்பு தண்டியில் வேற.
சண்டியில வேற.
ம் ம்
இது பருப்பு, இது சுங்கல், இது
ம் இது சோறு சோறு.
கீரை மீன்.
ஆ
கீரை அதே இன்னைக்கு இறால் குழம்பு உங்களை அளவு காட்டி இருக்கிறோம்.
சரி, இங்கே ஒரு ஆள் குழம்பு கொதிக்கு வேறு லெவலில் பார்க்கவே இல்லை.
இறால் குழம்பு
அப்போ வந்துட்டு நல்லா இருக்கு.
இறால் குழம்பு பெரிய பெரிய இறால் இப்படி பெருசு இல்லைஞ்சி
பாப்போம். இங்கே வாங்க, இறால் இறால் பெரிய இறால்னா சின்ன வட்டிட்டவன்.
நல்லா தட்டிச்ச குழம்பு.
சரி, ஓகே. நாங்கள் வந்துட்டு இப்போ அம்மா நம்ம வீடியோ முடிப்போமே அம்மா, முடிச்சிடுங்க.
ஓ
அப்படிங்களா? இங்கே வாங்க, நீங்கள் முடிச்சதான் முடியும் வீடியோ.
ஓ, நான் தான் கண்டேன் துவங்கினது.
இங்கே வாங்க.
இந்த என்ன மாம்பழத்திங்கன் குழம்பு, கீரை மீனில அரியல் கறி, மற்ற சண்டியில பாதுராணி போட்டு வர என்ன பருப்பு.
ம் ஆ ம் ஓ ம்
இது நீங்கள் சொல்ல அப்புறம் இறால வேண்டி கொண்டு வந்த நீங்கள்.
ம்
அப்ப இதுல இவ்வளவு நான் சமைச்சது எல்லாம் உங்களுக்கு காட்டி எல்லாம் செய்தது எப்படி இருக்குன்னு சொல்லி கொமெண்ட் பண்ணுங்க.
ம்
ரெண்டு நாண்டே தனி எடுத்தது கொமெண்ட் பண்ணி எங்களோட சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வர்ற நீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா நாங்க போடுற வீடியோ உடனே உடனே வரும்.
ம்
என்னடா எங்களோட உறவுகள் எங்களோட வீடியோக்கு எதிர்பார்த்து கொண்டிருக்கணும்.
ம் அதான்.
இதோட இந்த வீடியோ நாங்க முடிச்சுக்கொள்வோம். பாய்.
பாய்.